பேசின உடனே அவர் சொன்னார், ஜெபி ஒரு ஒன் க்ரோருக்குள்ளே நம்ம முடிக்கணும், நான் நம்ம ட்ரை பண்ணலாம், I cannot give you the word, will try our best அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா தான் வந்து ஜியோ பேபி கிட்ட பேசி டெஃபினட்டாக நான் ஒன்று மட்டும் சொல்லிட்டேன், இது வந்து அகெயின் ஒரு ஃபெஸ்டிவல் படமாக எடுத்து ஈஸியாக நம்ம வந்து ஃபெஸ்டிவல் எல்லாம் போகலாம், பாராட்டுகள் வாங்கலாம், அவர் வாங்காமல் போகலாம், பட் இது எப்படியாவது மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். ஒரு கமர்ஷியல் ஃபார்மேட் இல்லைனாலும் ஒரு ஜனரஞ்சகமாக ஒரு படமாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ இருக்கிற படமாக. முதல்ல இந்த படம் உருவான கதையை எவ்வளோ சுருக்கமாக சொல்ல முடியுமோ நான் சொல்கிறேன். லென்ஸ் அப்படின்ற படத்தை எடுத்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துட்டு இருந்தேன். லைக் அகெயின் எல்லா கிரியேட்டர்ஸ் மாதிரியும் திருப்பியும் அரைச்சமாகவே அரைக்கிறோம், திருப்பியும் கதை க்ரியேட் பண்ணோம், ப்ரொடியூசர்ஸை மீட் பண்ணோம், ஆக்டர்ஸை மீட் பண்ணோம், அந்த சைக்கிள் போயிட்டே இருந்தது. எதுவுமே நடக்காத அந்த ஒரு டைமில் வந்து மஸ்கிட்டோ ஃபிலாசபி அப்படின்ற ஒரு படத்தை பண்ணேன். பட்ஜெட்டே இல்லாமல் என் வீட்லேயே ஸ்கிரிப்டும் டைலாக்ஸ் இல்லாமல் ஒரு படத்தை பண்ணியிருந்தேன். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காம விட்டுருப்பீங்க. அந்த படம் எடுத்துட்டு அதை வந்து எடிட் பண்ணாமல் வச்சுட்டு இருந்தேன். ஸோ அதை எடுத்துட்டு ஒரு எடிட்டரை தேடி பெங்களூர் போனேன். என்னோட நண்பர் அதில் நடிச்சிருந்தார், சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த எடிட்டர் அன்னைக்கு காலையில் மீட் பண்ணல. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவர் வந்து பத்திரிகையாளர், டைம்ஸில் வேலை பார்க்குறாரு. அது கீழே ஒரு பார் இருக்குது, அங்கே பியர் நல்லாயிருக்கும். சரி டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்னு சொல்லிட்டு நானும் அவரும் அங்கே போய் we were having a beer. அப்போது சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த டைமில் தான் இந்த ஒரு அடுத்து வேறு ஏதாவது பண்ணலாம், காசு இல்லை, ப்ரொடியூசர் இல்லைன்னும் போது அவர் சொன்னார், கன்னடா இண்டஸ்ட்ரியில் செவன்டீன் லேக்ஸ் வரைக்கும் கிராண்ட் கொடுக்குறாங்க. நான் சொன்ன திருப்பியும் செவன்டீன் லேக்ஸுக்கு சின்ன பட்ஜெட்டில் என்ன பண்ணுறது சுரேஷ் அப்படின்னு. இல்லை ஏதாவது யோசிப்போம் சரின்னு சொல்லி சர்வர்கிட்ட டிஷ்யூ பேப்பர் வாங்கி பென் வாங்கி இந்த ஒரு ஐடியாவை ஸ்கிரிபிள் பண்ணோம். மத்தியானம் போய் ஒன் லைன் ஆர்டர் கிரியேட் பண்ணோம். அடுத்த நாள் பெங்களூர் ஒரு ஆக்ட்ரஸை பார்த்தோம். அண்ட் அதுக்கப்புறமா நான் சென்னை வந்துட்டு அந்த எடிட்டரை பார்க்கல, மஸ்கிட்டோ ஃபிலாசபி பற்றி மறந்துட்டேன், அது எடுத்து வச்சுருந்தேன், அவ்வளோதான். அப்புறம் இங்கே வந்து என்னோட கோ டைரக்டர் ரவி கிட்ட இந்த ஐடியா சொன்னேன். அவர் சொன்னார், இது தமிழ்லேயே நல்லா பண்ணலாமே ஜேபி அப்படின்னாரு. சரி அப்படியா சரின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் அதோட ஸ்க்ரீன் பிளே நான் எழுதுறேன். இது இங்கே நின்றுடுச்சு, எழுதிட்டேன், முடிச்சிட்டேன், அதை அப்படியே வச்சுட்டேன். இந்த ஐடியா எனக்கு வந்து அங்கே ஏன் தோணிச்சு அப்படின்னு நான் அப்புறம் யோசிச்சு பார்த்தேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம்னா, ஒரு முற்போக்குவாதியான ஒரு ஒரு நண்பர் என்கிட்ட வந்து ஒரு மியூசிக் வீடியோ ஒன்று பண்ணோம் ஜேபி, ஒரு ஐடியா சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். அந்த டைம் நான் என்ன பண்ணுறதுக்கும் ரெடியாக இருந்தேன், because there is no work. அப்போ நான் அவருக்கு ஒரு ஐடியா சொன்னேன். ஒரு பட்டர்ஃப்ளைல ஒரு கொக்கூன்ல இருந்து ஒரு பட்டர்ஃப்ளை வெளியே கஷ்டப்பட்டு வெளியே வந்து சிறகு முளைச்சு அது பறக்குது.
அதே மாதிரி பேரலி கட் பண்ணி ஒரு பொண்ணு அழகான ஒரு டான்ஸை ப்ரெசென்ட் பண்ணுறா அவங்க அம்மாவுக்கு. இதை ரெண்டுத்தையும் கட் பண்ணி அவளோட செக்ஷுவாலிட்டியை அவள் வந்து அவங்க அம்மாவுக்கு சொல்கிறா, நான் வந்து என்னது அப்படின்ற ஓப்பன் அவுட் பண்ணுறா அப்படின்ற கான்செப்ட் சொன்னேன். ரொம்ப நல்லா இருக்குது ஜேபி, பட் அது வேணுமா, கொஞ்சம் வேறு எதுனா சொல்லுங்களேன். ஏன் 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 அப்படின்னு கேட்டேன். இல்லை அது வீட்டில் காட்ட முடியாது, கலீக்ஸ் கிட்ட எப்படி ஷேர் பண்ணுறது அப்படின்னாரு. ஸோ அது என் மனசுக்குள்ளே ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருந்தது. ஏன் அப்படின்னு எனக்கு அப்போ வந்து இதை பற்றி எதுவுமே தெரியாது. ஸோ அந்த கொஸ்டின்ல இருந்து எழுமனது தான் இந்த படம். ஸோ அதுக்கப்புறமா நான் அதை எழுத ஆரம்பித்தேன், ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். அந்த மாதிரி நிறைய மக்கள்கிட்ட பேசியிருக்கேன். பேசி அப்படி உருவாக்கின கதை தான் இது. ஸோ எழுதி வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா you know lens release ஆகுது. லென்ஸுக்கு அப்புறம் இது பண்ணலான்னு நினச்சேன். அண்ட் ப்ரொடியூசர்ஸும் வந்தாங்க. அண்ட் அந்த டைமில் வந்து ரேவதி மேம், பிரகாஷ் ராஜ் அவங்கக்கிட்டலாம் இந்த கதையை பற்றி பேசினேன். பார்வதி அவங்களும் கதையை படிச்சிருந்தாங்க. பட் ப்ரொடியூசர் சொல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் ஆஸ் யூஷுவல் நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன், இது பண்ண வேண்டாம், கமர்ஷியலாக எனக்கு பெரிய ஆசையெல்லாம் கிடையாது, போட்ட பணம் எடுக்கிற மாதிரி ஒரு கதையை கொடுங்க அப்படின்னு கேட்டார். சார் அப்படி எனக்கு கதை பண்ண தெரியாதே சார், அப்படி போட்ட காசு எடுக்கிற மாதிரி எப்படி பண்ணுறது, பிஸ்னஸ் தான் பண்ணோம், படம் பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொன்னேன். அண்ட் அதுக்கப்புறம் அது அப்படியே நின்றுடுச்சுங்க. அப்புறம் மஸ்கிட்டோ ஃபிலாசபிக்கு எடிட் பண்ணாமல் அது அப்படியே இருந்தது. ஒரு பையன் வந்து என்னை மீட் பண்ணுறான். இதை நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். என்னோட எடிட்டர் டேனி, அவன் வந்து நான் உங்க கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், லென்ஸ் பார்த்துருக்கேன் அப்படின்னா. நான் சொன்னேன், சரி நீங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் இப்படி ஒரு ஷூட் பண்ணி வச்சுருக்கேன், அதை எடிட் பண்ண முடியுமா பாருங்க அப்படின்னு. அவன் வந்தான், அதை எடிட் பண்ணான், அது படமாச்சு. அதுக்கப்புறமா த தலைக்கூத்தல் அவன் ஒர்க் பண்ணான். அதில் இப்போது காதல் என்பது பொது உடைமையிலையும் பெரிய ஒரு you know பங்களிப்பை கொடுத்துருக்கான். நான் ஏன் மஸ்கிட்டோ ஃபிலாசபி சொல்கிறேன்னா, இந்த மஸ்கிட்டோ ஃபிலாசபி நடக்கலை, நான் இந்த ஃப்ரஸ்ட்ரேஷனில் நான் வந்து போய் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நான் பண்ணலைன்னா இந்த படம் நடந்திருக்காது. அதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து ஜியோ பேபி சார். ஏன்னா மஸ்கிட்டோ ஃபிலாசபி அன்னைக்கு மூவியில் ரிலீஸ் ஆகுது. ஜியோ பேபி அந்த படத்தை பார்க்குறாரு, பார்த்து ஃபேஸ்புக்கில் என் கூட கனெக்ட் பண்ணுறாரு, என் கூட பேசுகிறாரு. அதுக்கப்புறம் அவர் என்னோட லென்ஸ் பார்த்தாரு. அப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறோம். அன்றைக்கி அவரோட கிரேட் இண்டியன் கிச்சன் ரிலீஸ் ஆகலை. ஸோ அதை பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா கிரேட் இண்டியன் கிச்சன் ரிலீஸ் ஆகுது, it becomes history and பெரிய பேர் எடுக்குது. அதுக்கப்புறமா அவர் வந்து இந்த மாதிரி ஒரு நாள் கால் பண்ணி, நான் அப்போ தலைக்கூத்தலோட ஒர்க்கில் இருக்கேன், ஆர் லாக்டவுன் டைமில், இந்த மாதிரி தமிழில் நாங்கள் ஒரு ஸ்கிரிப்ட் கதை பண்ணலாம், இது படம் பண்ணலான் இருக்கோம் ஜேபி, கதை இருக்கான்னு கேட்டார். இந்த கதையை சொன்னேன். இமீடியட்டாக இமீடியட்டாக அவர் எஸ்ன்னு சொல்லிட்டார். நான் என்னோட பார்ட்னர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் கிட்ட பேசுகிறேன், இந்த கதை ரொம்ப நல்லா இருக்குது, பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், இந்த மாதிரி தலைக்கூத்தல் பண்ணுறேன் சார், அதுக்கப்புறம் பண்ணலான்னு. அன்னைக்கு கொடுத்த வாக்கு தான் அதை காப்பாற்றினார். அண்டு தலைக்கூத்தல் முடித்த உடனே காதல் என்பது பொது உடைமை என்ற படத்தை பண்ணோம். இல்லை நான் என்ன ஏன் இந்த கதையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே நிறைய பேர் மீடியாவில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, நான் ரீசெண்ட்லி ஒரு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் மீட் பண்ணேன். அவர் ஸ்டில் ஃபோட்டோக்காக இல்லை, அவர் படம் எடுக்க வந்திருக்காரு, அவர் இயக்குனர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி இங்கே நிறைய பேர் சினிமா ஆசையோடு வந்து இருக்கீங்க. ஸோ அது சில பேருக்கு சீக்கிரமாக நடந்தது, சில பேருக்கு லேட்டாக நடக்குது. பட் கட்டாயமாக நடக்கும். அந்த முயற்சி இல்லாட்டினா நம்மளால முடிஞ்ச அந்த சின்ன வேலை எதனா பண்ணிட்டு இருந்தா அது வேற இடத்துல கனெக்ட் ஆகும், அது வேற இடத்துல கனெக்ட் ஆகும். அப்படி கனெக்ட் ஆகி டெஃபினட்டாக நீங்கள் நினச்ச ஒரு விஷயம் நடக்கும், அதை சாதிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன். இது ஒரு மோட்டிவேட்டிங் இதுவாக நீங்கள் எடுத்துப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இனி செகண்ட் பார்ட்டுக்கு வரேன். படம் எப்படி உருவாச்சுன்ற விஷயத்த சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா ப்ரொடியூசர்ஸாக ஜோமோன் தான் ஃபஸ்ட்டு என்கிட்ட பேசினார். பேசின உடனே அவர் சொன்னார், ஜேபி ஒரு ஒன் க்ரோருக்குள்ளே நம்ம முடிக்கணும், நான் நம்ம ட்ரை பண்ணலாம், I cannot give you the word, will try our best அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா தான் வந்து ஜியோ பேபி கிட்ட பேசி டெஃபினட்டாக நான் ஒன்று மட்டும் சொல்லிட்டேன், இது வந்து அகெயின் ஒரு ஃபெஸ்டிவல் படமாக எடுத்து ஈஸியாக நம்ம வந்து ஃபெஸ்டிவல் எல்லாம் போகலாம், பாராட்டுகள் வாங்கலாம், அவர் வாங்காமல் போகலாம். பட் இது எப்படியாவது மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். ஒரு கமர்ஷியல் ஃபார்மேட் இல்லைனாலும் ஒரு ஜனரஞ்சகமாக ஒரு படமாக, ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ இருக்கிற படமாக கிரியேட் பண்ணோம். So we need actors, we need faces அப்படின்னு சொல்லி பேசும்போது தான் lijomol பற்றியும் ரோஹிணி மேடம் பட் பற்றியும் ஜியோ பேபி சார் சொன்னார். சொன்ன உடனே எனக்கு அப்படியே ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு, பர்ஃபெக்ட் சார், ஐ மீன் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு இதுதான் காரணம் போல இருக்கு, ஏன்னா எல்லாமே கூடி வருது அப்படின்னு தோணுச்சு. அண்ட் சொன்ன மாதிரியே தான் எனக்கு அது டிலே ஆகலை. அவங்க கிட்ட சொன்ன சொன்ன உடனே கதையை படிச்சுட்டு அவங்க எஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ரோஹிணி மேமும் அதே மாதிரி தான். அண்ட் கலேஷ் வந்து முன்னாடியே நான் அவனை கேஸ்ட் பண்ண வேண்டியது, லென்ஸில் என்னோட கேரக்டர் பண்ண வேண்டிய வேண்டியது தான் Kalesh is a theatre actor. And so அவங்ககிட்ட பேசினேன், அவனும் பண்ணுறேன்னு சொன்னான். லாஸ்ட்டு ஆஃபீஸ்லாம் போட்டு கேரக்ட் கேஸ்ட் பண்ண முடியாத கேரக்டர் வந்து வினீத் சார் கேரக்டர் தான் இருந்தது. நான் தேடிக்கிட்டே இருந்தேன், எனக்கு யாரையுமே கிடைக்கல. அப்போ தான் என்னோட ஏடி பிரபு வந்து தெலுங்கு ஃபிலிம்லேருந்து ஒரு சீன் காமிச்சான், அதில் அப்பாவாக நடிச்சிருந்தார். அது பார்த்த உடனே நான் சொன்னேன் எஸ் இவர் தான் அப்படின்னு சொல்லி. அண்ட் அவருக்கும் ஸ்கிரிப்ட் அமிச்சேன், அதுவும் ரொம்ப ஸ்மூத்தாக படித்த உடனே என்னை திருப்பி கூப்பிட்டாரு. கூப்பிட்டு ரொம்ப நேரம் பேசினார், பண்ணுறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல நான் இந்த டைமில் கடமைப்பட்டிருக்கேன். Thank you so much. Thank you.